வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பது புதன்கிழமை அதிகாலை பதிவு. வானிலை அமைப்பு வட இந்திய நிலப்பகுதிகளில் தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு நிலை நீடித்துக் கொண்டிருந்து வட மாநிலங்களில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிற நிலையில படிப்படியாக செயலிழக்கவும் தொடங்கியிருக்கிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவக்காற்று மெல்ல தமிழ்நாட்டிலே நுழைவது தீவிரம் குறையும். ஆனால் ஒன்றாம் தேதி வரை இருக்கும். முப்பத்தி ஒன்று இன்றைக்கும் நாளைக்கும், முப்பது முப்பத்தி ஒன்று இன்றைக்கும் நாளைக்கும் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று கொஞ்சம் வலிமையாக இருக்கும். ஆனால் நேற்றை விட வேகம் இன்றைக்கு குறையும், இன்றை விட வேகம் நாளை குறையும். ஒன்றாம் தேதி முற்றிலுமாக மிகவும் குறைந்துவிடும். அதற்கு பிறகு வெப்பச்சலன காற்று சுழற்சி மழைப்பொழிவு ஏற்பட போகிறது. இதுதான் இன்றைய தலைப்புச் செய்தி. சரி, காற்றோட வேகம் குறைகிற காரணத்தினால இன்றிலிருந்தே இடிமழை பொழிவு ஒரு சில இடங்களிலே ஏற்படும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது எந்த மாவட்ட பகுதின்னு சொல்லியிருக்கிறோம். மதுரை வடக்கு எல்லா இடத்துலையும் கிடையாது, எங்கேயாவது ஒரு இடத்துல. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்று வட்டார பகுதி, நத்தத்திற்கும் அதாவது திண்டுக்கல், மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, இந்த சிவகங்கை மாவட்டம் இணையும் பகுதி, அந்த வடக்கு மதுரை வடக்கு இந்த பகுதிகள். அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி, அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டம் அந்த பூவந்தி, பூவந்திக்கு வட வடகிழக்கே சிவகங்கை மாவட்ட பகுதி, அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட பகுதி காரைக்குடி, பிள்ளையார்பட்டி இந்த பகுதி, அப்படியே அறந்தாங்கி தஞ்சாவூர் மாவட்ட எல்லை வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இந்த அறிவிக்கப்பட்ட இந்த இடத்துல அத்தனை இடத்துலையும் மழை கிடையாது. ஏதேனும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். மழை எதிர்நோக்கி இன்றைக்கு இருக்க வேண்டாம். மழை இருக்கும் என்று அறுவடை உலர்த்துதல் பணிக்கு முன்னெச்சரிக்கை மட்டும் தேவை, அவ்வளவுதான். அடுத்தபடியாக இன்னொரு இடம் கொடைக்கானல் மலை மறைக்கும் இடத்துக்கு அடுத்தபடியாக நீலகிரி மலை மறைக்கும் இடம், அதாவது ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியிலிருந்து சேலம், நாமக்கல், அப்படியே அந்த தம்மம்பட்டி கொல்லிமலை பகுதி, கொல்லிமலை மற்றும் தம்மம்பட்டி பகுதி, இந்த பகுதியில் மட்டும். அப்படியே அது கடலூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. இத்தனை அறிவிக்கப்பட்ட அந்த ஈரோட்டிலேருந்து இந்த கடலூர் வரைக்கும் உள்ள பகுதியில் ஏதேனும் ஓரிரு இடங்களில் தான், அவ்வளோதான். இன்றைக்கும் இப்படித்தான், நாளைக்கும் இப்படித்தான். முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி இந்த ரெண்டு நாளும் இந்த இடத்துல மாலையில் ஒரு நான்கு ஐந்து மணிக்கு மேலே ஒரு ஆறு மணிக்குள்ளே இன்றைக்கும் நாளைக்கும் இப்படி வாய்ப்பு இருக்குது. சரி, இன்றைக்கும் நாளைக்கும் ஒன்றாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு.
ஏன்னா பாலக்காட்டு கணவாயில் காற்று குறைவது போலவே இன்னும் காற்று பாலக்காட்டு கணவாயில் குறையும் பொழுது ஒன்றாம் தேதி ஆரியங்காவு கணவாயில் காற்று குறையும். அதாவது செங்கோட்டை புனலூர் வழியாக குற்றாலம் வழியாக வரக்கூடிய காற்று அப்போ குறையும் பொழுது ஒன்றாம் தேதி மாலை இரவிலே தூத்துக்குடி முதல் டெல்டா வரை, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், விருதுநகர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், மதுரை மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், இப்படியே புதுக்கோட்டை, அப்படியே டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் ஒன்றாம் தேதி டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் தொடக்கமாக இருக்குது. நம்ம ரெண்டாம் தேதி தான் உறுதிபட சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதியை பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் ஒன்றாம் தேதி கூடுதல் வாய்ப்பு. நீங்கள் கூட சொல்லலாம், ரெ ரெண்டாம் தேதி மழைன்னு சொன்னீங்க சார், ஒன்றாம் தேதியே தொடங்கிட்டு சார்னு சில இடங்கள்லேருந்து தகவல் வரும். ஆனால் அது அனைவருக்கும் கிடைக்காது. சில இடங்களிலிருந்து தகவல் வரும். ஒன்றாம் தேதியே மழை தொடங்குவதற்கு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. காரணம், வளிமண்டல சுழற்சியும் ஒன்றாம் தேதி உருவாயிடும், மேற்கு காற்றோட வேகமும் குறைந்துடும், மிகவும் குறைந்துவிடும். அப்போது தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரிக்கும். அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒன்றாம் தேதி வெப்பம் வந்து முப்பத்தி எட்டு டிகிரி, நூறு டிகிரி வரைக்கும் போகும் திருச்சி. மதுரை நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு வரைக்கும் போகும். ஏற்கனவே நேற்றைக்கும் இன்றைக்கும் அப்படித்தான் இருந்துச்சு, நாளைக்கும் அப்படித்தான் இருக்கும். ஒன்றாம் தேதி வரை இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஒரு மழை, ஒரு நா மாலை இரவிலே மழை பெய்து விட்டால் அடுத்த நாள் அந்த வெயிலோட அனலின் தாக்கம் இருக்காது, புழுக்கம் வியர்வை இருக்கும். அதில் ஏர்ந்து வெயிலோட, அதாவது டெம்பரேச்சர் குறையும், ஆனால் வியர்வை புழுக்கம் கூடும் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியிலிருந்து. ஆக ஒன்றாம் தேதி மதுரை திருச்சி இடைப்பட்ட பகுதியில் நூறு டிகிரியை தாண்டும். அதிலிருந்து அப்படியே மாலை இரவு மழைப்பொழிவு ஒன்றாம் தேதி தொடங்கும். இது வடகடலோரத்திற்கும் உண்டு. ஒன்றாம் தேதி வடகடலோரத்துக்கும் வாய்ப்புண்டு. ஆனாலும் கொஞ்சம் டெல்டா வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. அதாவது தூத்துக்குடி தொடங்கி டெல்டா வரைக்கும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள், அப்படி மயிலாடுதுறை வரைக்குமே, அரியலூர் கூட வாய்ப்பு இருக்குது. அப்படியே மதுரை, விருதுநகர் இந்த மாவட்டங்கள், திண்டுக்கல் கூட வாய்ப்பு இருக்குது. எப்போ? ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தொடக்கம். ரெண்டாம் தேதி தான் பரவலாகும். ரெண்டாம் தேதி சனிக்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரம். ரெண்டாம் தேதி மாலையிலிருந்து. ஆனால் அன்னைக்கு வெயிலும் அதிகமாக இருக்கும். வேணா மழை பெய்யல இல்லையா, மழை அன்றைக்கு தான் பெய்ய போகுது, அன்றைக்கு தான் பரவலாக பெய்ய போகுது. அதனால் அன்றைய முற்பகல் எப்படி இருக்கும்னா திருச்சி முப்பத்தெட்டு டிகிரி, அதாவது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட், முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ். மதுரையில் கொஞ்சம் மழை பெய்திருக்கும். திருச்சிக்கும் அந்த மதுரை, மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கும் அப்படியே கடலோரம் வழியாக டெல்டாவிற்கு மழை கிடைக்கும். தவிர திருச்சி கிடைக்க கிடைத்திருக்காது முத நாள். அதனால் திருச்சிக்கு முப்பத்தெட்டு டிகிரி இருக்கும். ஆனால் அன்றைக்கு பெய்ய போகிற மழை, ரெண்டாம் தேதி பெய்ய போகிற மழையை வைத்து அப்புறம் மூன்றாம் தேதியிலிருந்து வெப்பநிலை குறைஞ்சிரும். அனல் இருக்காது, ஆனால் வியர்வை, புழுக்கம், உப்புசம்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒரு இறுக்கமான நிலை, அதாவது ஆக்சிஜன் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லலாம். அதாவது காற்று லேசாகி மேலே போயிடும், குறைந்த அழுத்தம் ஏற்படும். உடலில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை விட வெளிக்காற்றில் அழுத்தம் குறைவாக இருக்கும். இதனால் உடம்பில் இருக்கக்கூடிய நீரா, அதாவது நீர், அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நீர் வியர்வையாக வெளியே வரும். ஆகவே இரண்டாம் தேதியிலிருந்து இடிமழை பொழிவும் பரவலாகிறது. உறுதியாக உங்களுக்கும் ரெண்டாம் தேதி தொடங்கக்கூடிய மழை பனிரெண்டாம் தேதி வரை இருக்கிறது. இதில் ரெண்டாம் தேதி ரெண்டிலிருந்து எட்டாம் தேதி வரை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும் உண்டு. பிறகு படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும் பொழுது கடலோர மாவட்டங்களை விடுவிக்கும். பிறகு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா என்று இருந்து கொண்டிருக்கும். ஒன்பதாம் தேதி வரை கடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கனமழை இருக்கிறது, ரெண்டிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை. பிறகு படிப்படியாக ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மூணாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கினோம், நாலாம் தேதி கேரளா தொடங்கினோம். நாலாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கேரளா, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கூட இருக்கலாம். அது அப்படியே தென்மேற்கு பருவமழையாக மாறிடும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மூன்றாம் தேதியிலிருந்து பதினி பதிமூன்று, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள் மாவட்டங்களுக்கு இரண்டாம் தேதியிலிருந்தே, ஆக எல்லா மாவட்டங்களுக்குமே மூன்றாம் தேதியிலிருந்து தொடங்கினோம். தமிழ்நாட்டில் ரெண்டாம் தேதியே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ சார் மாலையிலிருந்து அதிகாலை வரை மழைப்பொழிவு கொடுக்குமா அப்படிங்கன்னு நினைக்கக்கூடாது. தென் மாவட்டங்களில் முதல்ல மழை தொடங்கும். ஏன் தென் மாவட்டங்களில் மழை தொடங்குதுன்னா, அங்கே தான் முதல்ல காற்று சுழற்சியோட நுழைவு இருக்கும், கொஞ்சம் வலிமையாக இருக்கும். தென் தென் மாவட்டங்களை ஒட்டி தான் இலங்கைக்கு தென்கிழக்கே தான் தெற்கே தான் அந்த காற்று சுழற்சியோட மையம் இருக்கும் என்பதனால முதல்ல குளிர்விக்கும் இடம், அது இல்லாமல் உடனடியாக மேற்கு தொடர்ச்சியிலிருந்து கிழக்கே வந்து சேரக்கூடிய முதல்ல குளிர்விக்கும் இடம் தென் மாவட்டம். தென் மாவட்டங்கள்லையும் தென்பகுதி, அதுக்கு அடுத்தது வடக்கு பகுதி. அதாவது தென் மாவட்ட தென்பகுதினா மதுரைக்கு தெற்கே, ராமநாதபுரம் தெற்கே. அடுத்து தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதினா ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை இதெல்லாம் சேர்த்து அடுத்தபடியாக டெல்டா. அப்போது மாலை ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் தென் மாவட்டங்கள், ஒரு ஐந்து ஆறு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் டெல்டா மத்திய மாவட்டங்கள் எல்லாமே, நள்ளிரவு வரைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், அதிகாலை டெல்டா கடலோரம் வடகடலோரம் இப்படி இருக்கும். புரியுதுங்களா? எங்கே பெய்தாலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலே நீடிக்கும், ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீடிக்கும். இது இந்த மழைப்பிடிப்பு கடந்த மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒதுக்கும், ஒரு கிராமத்தில் பெய்யும். ஆனால் இது அப்படி அல்ல, ஒதுக்காமல் ஒரு மாவட்டம் ஃபுல்லாகவே பெய்யும். உதாரணத்திற்கு ஒரு நாள் டெல்டா மாவட்டம் பரவலாக பெய்யுதுன்னா அடுத்த நாள் கடலூர் மாவட்டத்துக்கோ அல்லது வேற ஒரு கடலூர்லாம் ஒதுக்கல, டெல்டா பெஞ்சிட்டுனா அடுத்து கடலூருக்கு போய் பெய்யும். ஒருவேளை டெல்டாவின் கடலோரம் ஒதுக்கி உள்ளே பெஞ்சுதுன்னா அடுத்த நாள் கடலோரம் பெய்யும், உள்ளே ஒதுக்கும். ஆனால் பெரும்பாலும் ஒதுக்குவதற்கு வாய்ப்பு குறைவு. குறைந்தபட்ச மழையாவது ஒரு தூறல் நனைக்கும் மழையாவது தினசரி இருக்கும். மழை எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் எங்கள் மாவட்டத்திற்கு உண்டா என்று உங்களுடைய மனது கேட்கிறது.
கேட்கிறவர்களுக்கு அதே பதில் தான் எல்லா மாவட்டங்களுக்கும். அத்தனை மாவட்டத்தின் பெயரையும் அத்தனை மாவட்டத்தில் உள்ள தாலுகாக்களையும் ஒன்றியங்களையும் அறிவித்துக் கொண்டிருந்தால் அறிக்கை பெரிதாகிவிடும் என்பதனால ஒரே வார்த்தையில் அதை சொல்லலாம். இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் ரெண்டாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை மழை. அந்த மழை சில இடங்களிலே ஏழு நாள் எட்டு நாள்னு தினசரி மாலை வந்தால் மழை வந்துடும். சில நாள் சில இடங்களில் ஐந்து நாள், சில இடங்களில் நாலு நாள், குறைந்தபட்சம் ரெண்டு அல்லது மூன்று நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த ரெண்டாம் தேதியிலிருந்து சில இடங்களில் ஒன்றாம் தேதியை தொடங்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஒன்றாம் தேதி பரவலாக எல்லோருக்கும் பெய்திராது. ஒன்றாம் தேதி ஒதுக்கிவிட்டால் ஏமாற்றம் வந்துவிடும். ஒன்றாம் தேதின்னு சொன்னாங்களே, இது பழையபடி தான் ஒதுக்குது அப்படின்னு சொல்லி ஏமாற்றம் வந்துடும். ஒன்றாம் தேதி மழை உண்டு. அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை எடுத்துங்க. ரெண்டாம் தேதியிலிருந்து பரவலாகும். மூன்று அதை விட பரவல், நாலு அதை விட பரவல், படிப்படியாக ஆறு ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் நல்ல ஒரு பரவலான இடி மின்னல் மழை இருக்கும். லேசான காற்றும் இருக்கும். மழைக்கு முன்னாடி எல்லா நாளுமே ஒரு காற்று இருக்கும். அது வந்து சாதாரண காற்று தான், அச்சப்பட தேவையில்லை. இடி மின்னல் எல்லா நாளுமே இருக்கும். இடி மின்னல் இல்லாத மழை இருக்காது. இடி மின்னல் ஏன்னா வட மேற்கு வெப்ப நீராவி வருது, மேற்கு வெப்ப நீராவி வருது, கிழக்கு திசை குளிர்விக்கும் வளிமண்டல சுழற்சி, இவையெல்லாம் இணைகிற காரணத்தினாலே அதிக குளிர் அதிக வெப்பம் இவை ரெண்டும் இணையும் பொழுது இடி மின்னல் தாக்கம், தூசு மாசு எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இடி மின்னல் தாக்கம் கூடுதலாக இருக்கும். மழை பொழிவை விட மேகம் கூடுதலாக இருக்கும். மேகத்திலையும் இடி மின்னல் அந்த வெளிச்சம், அது சவுண்டு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதே போல் மழை பொழிவும் இருக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் அறியாத, புரியாத, இதுவரைக்கும் பார்க்காத, இந்த மழை பொழிவை தெரியாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் அறிவித்து அவருடைய பணிகளை, வேளாண் பணிகளை, உப்பள பணிகளை போன்ற பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்க கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்களும் இணைந்திருங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.